சிறை கைதிகளும் மனிதர்களே, தமிழ் அரசியல் கைதிகளை எப்போது விடுதலை செய்வீர்கள்? பாராளுமன்றில் கேள்வி எழுப்பிய சிவஞானம் சிறீதரன். கணேமுல்ல சஞ்சீவ கொலை தொடர்பில் நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பு. கடந்த வருடத்தில் சமூக ஊடகங்கள் மூலம் 17,000 வன்முறை சம்பவங்கள். அரியாலை மயானத்தில் மீட்கப்பட்ட மனித எச்சங்கள் ஸ்கேன் மூலம் ஆய்வு செய்யப்படும். வருடக்கணக்காக சிறைகளில் அடைக்கப்பட்டுள்ள தமிழ் அரசியல் கைதிகளை எப்போது விடுதலை செய்வீர்கள் என பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் சிறீதரன் நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாடு அமைச்சர் ஹர்சன நாணயக்காரவிடம் இன்று பாராளுமன்றத்தில் கேள்வி எழுப்பியுள்ளார். தமிழ் இளைஞர்கள் பலர் இலங்கையின் சிறைகளில் நீண்ட காலமாக அரசியல் கைதிகளாக தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். சிறை கைதிகளும் மனிதர்களே, இதனை மனதில் வைத்தாவது பல ஆண்டுகளாக சிறையில் வாடுகின்ற தமிழ் அரசியல் கைதிகளை விடுவிக்குமாறு அரசியல் கைதிகளின் உறவுகள் நீண்ட காலமாக கோரி வருகின்றனர் என கூறி அமைச்சர் ஹர்சன நாணயக்காரவிடம் கேள்விகளை முன்வைத்தார். ஒரு வார காலத்திற்குள் பூரணமான பதிலை உங்களுக்கு சமர்ப்பிக்கின்றேன் என அமைச்சர் ஹர்சன நாணயக்கார பதிலளித்தார்.
நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் கௌரவ ஹர்ஷன நாணயக்கார அவர்களை இன்று கேட்பதற்கு, தமிழ் இளைஞர்கள் பலர் இலங்கையின் சிறைச்சாலைகளில் நீண்ட காலமாக அரசியற் கைதிகளாக தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். இவர்களின் குடும்பங்கள் கண்ணீருடனும் கவலையுடனும் அவர்களின் வரவுக்காக காத்திருக்கிறார்கள். தாயை இழந்த நிலையில் தந்தை பல ஆண்டுகள் சிறையில் இருக்க, தாய் தந்தை இருவரும் அரவணைப்பில்லாமலே பல பிள்ளைகள் தமது பெற்றோரின் விடுதலைக்காக தவம் இருக்கிறார்கள். இந்த நாட்டின் இன ஒற்றுமை, மாற்றம் வேண்டிய புதிய சிந்தனை, சுத்தமான இலங்கை உள்ளிட்ட மகுட வாசகங்களுள் சிறை கைதிகளும் மனிதர்களே என்ற மகுட வாசகத்தை மனதில் வைத்தாவது பல ஆண்டுகளாக சிறையில் வாடும் தமிழ் அரசியல் கைதிகளை விடுவிக்குமாறு அவர்தம் உறவுகள் நீண்ட காலமாக எம்மிடம் கோரி வருகின்றனர். அதில் ஒன்று, தற்போது எத்தனை தமிழ் அரசியல் கைதிகள் சிறையில் உள்ளனர்? இரண்டாவது, மேற்படி தமிழ் அரசியல் கைதிகள் எந்தெந்த சிறைச்சாலைகளில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர்? மூன்று, இவர்கள் எப்போது விடுதலை செய்யப்படுவார்கள்? நான்கு, மனிதாபிமான அடிப்படையிலோ ஜனாதிபதியின் பொது மன்னிப்பின் அடிப்படையிலோ இவர்களை விடுதலை செய்ய முடியுமா?
மின்சார இணைப்புகளை வழங்கும் போது அனைத்து நுகர்வோரிடமிருந்தும் பெறப்படும் பாதுகாப்பு வைப்பு தொகைக்கான வருடாந்த வட்டியை செலுத்த நடவடிக்கை எடுக்குமாறு இலங்கை மின்சார சபைக்கு உயர் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. வருடாந்திர வட்டி தொகையை நுகர்வோருக்கு செலுத்துமாறு மின்சாரம் மற்றும் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி நுகர்வோர் சங்கத்தின் தலைவர் மகேஷ் பண்டார இலங்கசிங்கே மற்றும் செயலாளர் பிரசாத் பாதிய அமரகோன் ஆகியோரால் தாக்கல் செய்யப்பட்ட மனித உரிமை மனு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது உயர் நீதிமன்ற நீதிபதிகள் அமர்வு இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. உலகளாவிய போக்குகள் போன்ற மனித வளத்தை விட நவீன தொழில்நுட்பத்துடன் முப்படைகளை ஆயுத பாணியாக்க அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாக பாராளுமன்ற உறுப்பினர் GD Surya Bandara இன்று பாராளுமன்றத்தில் பாதுகாப்பு அமைச்சின் குழுநிலை விவாதத்தில் பங்கேற்று தெரிவித்தார். ரஷ்யாவிற்கும் உக்ரைனுக்கும் இடையிலான போரில் புதிய தொழில்நுட்பம் எவ்வாறு பயன்படுத்தப்படுகின்றது என்பது தெளிவாக தெரிகின்றது எனவும் எதிர்காலத்தில் முப்படைகளை நவீன தொழில்நுட்பத்துடன் தயார்படுத்தி தொழில்முறை இராணுவமாக செயற்பட அரசாங்கம் எதிர்பார்ப்பதாகவும் பாராளுமன்ற உறுப்பினர் தெரிவித்துள்ளார்.
அரியாலை சிந்துபாத்தி இந்து மயானத்தில் மீட்கப்பட்ட எச்சங்கள் தொடர்பான வழக்கு இன்று இரண்டாவது தடவையாக யாழ்ப்பாண நீதவான் ஆனந்தராஜா முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. அங்கு 40க்கும் மேற்பட்ட எலும்பு எச்சங்கள் பெறப்பட்டதாகவும் அவற்றில் 2 தவிர ஏனைய அனைத்தும் மனித எச்சங்களின் மாதிரிகளாக உள்ளதாக சட்ட வைத்திய அதிகாரியின் அறிக்கை மூலம் விஞ்ஞான ரீதியாக உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. முதற்கட்டமாக ஸ்கேன் மூலம் ஆய்வினை செய்வதாகவும் எதிர்வரும் 4ஆம் தேதி 3 மணிக்கு இந்த வழக்கை நீதவான் ஒத்திவைத்துள்ளார்.
அங்கு 40க்கும் மேற்பட்ட எலும்பு துண்டுகள் மாதிரிகள் பெறப்பட்டதாகவும் அதில் 2 விலங்கு மாதிரிகளை விட மிக்க பெரும்பான்மை அனைத்தும் மனித எச்சங்களாக உள்ளது என்பதனை விஞ்ஞான ரீதியாக உறுதிப்படுத்தியுள்ளார். யாழ்ப்பாணத்துடைய சட்ட வைத்திய அதிகாரி செல்லையா பிரணவநாதன் இந்த அறிக்கையை சமர்ப்பித்தது மன்றுக்கு ஒரு ஆலோசனையும் வழங்கியிருந்தார். அதன் அடிப்படையில் இதனை ஒரு முதற்கட்ட ஆய்வு செய்ய வேண்டும் என்பதனை அவர் மன்றுக்கு கூறியிருந்தார். அதன் அடிப்படையிலே மூத்த தொல்பொருள் ஆராய்ச்சியாளர் ராஜ் சோமதேவ அவர்கள் அந்த ஆய்வினை மேற்கொள்வதற்கு தன்னுடைய விருப்பத்தை தெரிவித்துள்ளாகும். ராஜ் சோமதேவ அவர்கள்தான் கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழி தொடர்பான ஆய்வையும் மேற்கொள்கின்றார் என்று கூறியுள்ளார். அதன் அடிப்படையில் அவருடைய ஆலோசனை அடிப்படையில் மன்றில் இன்று கௌரவ நீதவான் அவர்கள் அவருடைய ஆலோசனையும் கருத்தில் கொண்டு இது தொடர்பான முதல் கட்ட ஸ்கேனிங் ஆய்வினை மேற்கொண்டு அதன் தொடர்ச்சியான ஆய்வுகளை மேற்கொள்வது என்றும் அதற்காக முதல் கட்டமாக 3ஆம் மாதம் 4ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை பிற்பகல் 3 மணிக்கு மன்றில் இது தொடர்பான கலந்துரையாடல் இடம்பெறும் எனவும் காலநிலைமையை கருத்தில் கொண்டு இந்த ஆய்வு மேற்கொள்ளப்படும் என்றும் அதுவும் குறிப்பாக சட்ட வைத்திய அதிகாரி தன்னுடைய அறிக்கையிலே நிலத்தில் இருந்து 2 அடிக்கு கீழ்தான் இந்த மனித எச்சங்கள் எடுக்கப்பட்டுள்ளதாகவும் இது தொடர்ச்சியாக மனித எலும்புகளால் நிறைந்த இடமாக உள்ளதா அல்லது தனிப்பட்ட புதைகுழியா என்பதனை ஆய்வு செய்ய வேண்டும் எனவும் தன்னுடைய அறிக்கையில் கூறியுள்ளார்.
சுற்றுலா பகுதிகளில் பிக்மி மற்றும் உஃபர் போன்ற ஆட்டோ சேவைகளின் சாரதிகளை அச்சுறுத்தும் உள்ளூர் ஆட்டோ சாரதிகள் மீது தேசிய போலீஸ் ஆணைக்குழுவில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. இவ்வாறான சம்பவங்கள் தொடர்பில் போலீஸ் அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க தவறியுள்ளதாக இந்த முறைப்பாட்டில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக சுற்றுலா போலீஸ் பிரிவின் பிரதி போலீஸ் மா அதிபருக்கு தேசிய போலீஸ் ஆணைக்குழு அழைப்பாணை விடுத்துள்ளது. சமூக ஊடகங்கள் மூலம் 17,000 வன்முறை சம்பவங்கள் கடந்த வருடம் பதிவாகியுள்ளதாக இலங்கை கணினி அவசர தயார்நிலை குழு தெரிவித்துள்ளது. வயது வந்தவர்களுக்கு நிகழ்நிலை மூலம் 1371 பாலியல் வன்முறை சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. சிறுவர் பாலியல் வன்முறை சம்பவங்கள் 60 பதிவாகியுள்ளன. இந்த சம்பவங்கள் சிறுவர்களுக்கான விழிப்புணர்வு மற்றும் வலுவான பாதுகாப்பு நடவடிக்கைகளின் அவசர தேவையை எடுத்துக்காட்டுகின்றது. 16 உயிர் மாய்ப்பு, 6123 சமூக ஊடக கணக்குகள் ஹேக் செய்யப்பட்டமை, 673 தீங்கு விளைவிக்கும் மற்றும் ஆபத்தான செயல்கள் பதிவாகியுள்ளன என இலங்கை செரட் நிறுவனத்தின் பொறியியலாளர் சாருக தமுனுபொல தெரிவித்துள்ளார்.
இலங்கையின் சில பகுதிகளில் தொடர்ந்தும் கனமழை பெய்து வருவதால் பதுளை, நுவரேலியா ஆகிய மாவட்டங்களில் உள்ள பல பிரதேச செயலக பிரிவுகள் அதனை சுற்றியுள்ள பகுதிகளுக்கு மண்சரிவு முன்னெச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பதுளையில் பசறை, காலியல, பதுளை கண்டகெட்டிய, ஊவா பரணகம, மிகககியுள்ள சொரணத்தோட்ட பிரதேச செயலக பிரிவுகள், நுவரேலியாவில் வலப்பனை பிரதேச செயலக பிரிவு அதனை சுற்றியுள்ள பகுதிகள் ஆகியவற்றுக்கு மண்சரிவு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதிகளான மைத்ரிபால சிறிசேன, ரணில் விக்ரமசிங்க ஆகிய இருவரும் நூற்றுக்கணக்கான மோசடிகள் மற்றும் ஊழல் வழக்கு தொடர்பான விசாரணைகளை நிறுத்தியதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால இன்று பாராளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். கடந்த கால அரசாங்கத்தின் போது நான் ஊழல் ஒழிப்பு பிரிவின் பணிப்பாளராக இருந்தேன். எனக்கு 1200 முறைப்பாடுகள் கிடைத்தன. அவற்றில் 500 முறைப்பாடுகள் லஞ்ச ஊழல் ஆணைக்குழு, FCID, CID போன்ற பல்வேறு நிறுவனங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருந்தன. எனினும் அப்போதைய ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன, பிரதமர் ரணில் விக்ரமசிங்க ஆகிய இருவரும் அரசியல் விசாரணைகளுக்கு பின் இவைகளில் பலவற்றை நிறுத்தியுள்ளனர் என அமைச்சர் தெரிவித்துள்ளார். கணேமுல்ல சஞ்சீவவின் மரணம் துப்பாக்கிச் சூட்டு காயத்தால் மார்பு, கழுத்து மற்றும் வயிற்றில் ஏற்பட்ட பல காயங்களால் ஏற்பட்டதாக கொழும்பு தலைமை நீதவான் தனுஜா லக்மாலி இன்று தீர்ப்பளித்தார். இந்த சம்பவம் தொடர்பான மஜிஸ்ட்ரேட் விசாரணையின் முடிவில் மஜிஸ்ட்ரேட் இந்த உத்தரவை பிறப்பித்தார். இந்த மரணம் தொடர்பான பிரேத பரிசோதனை அறிக்கையும் கொழும்பு குற்றப்புலனாய்வு பிரிவால் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டது. எல்லை தாண்டி மீன்பிடித்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ள தமிழக மீனவர்களை உடனடியாக படகுடன் விடுதலை செய்தல், இந்திய இலங்கை மீனவர் பேச்சுவார்த்தையை துரிதப்படுத்தி உடனடியாக மீனவர் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு பெற மத்திய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தங்கச்சி மடத்தில் மீனவர்கள் தொடர் உண்ணாவிரத போராட்டத்தை முன்னெடுத்து வருகின்றனர். இந்த உண்ணாவிரத போராட்டம் தொடர்ந்தும் நடைபெறும் எனவும் மத்திய அரசு படகையும் மீனவர்களையும் விடுதலை செய்வதாக உறுதியளித்தால் மட்டுமே இந்த போராட்டம் கைவிடப்படும் எனவும் மீனவர்கள் தெரிவித்துள்ளனர். முதல்கட்ட போர் நிறுத்தம் நாளை முடிவிற்கு வரும் நிலையில் இஸ்ரேல் கமாசுக்கு இடையிலான போரை முடிவுக்கு கொண்டு வருதல் தொடர்பாக பேச்சுவார்த்தையை நடத்த இஸ்ரேலுக்கு கமாஸ் அழைப்பு விடுத்துள்ளது. எஞ்சியுள்ள அனைத்து இஸ்ரேல் பணைய கைதிகளையும் கமாஸ் விடுதலை செய்தல் மற்றும் காசாவில் நிரந்தர அமைதியை ஏற்படுத்தலாகிய அம்சங்கள் அடங்கிய இரண்டாவது கட்ட போர் நிறுத்த ஒப்பந்தத்துக்கான பேச்சுவார்த்தைக்கு தயார் என கமாஸ் தற்போது அறிவித்துள்ளனர். இஸ்ரேல் மீண்டும் தாக்குதலை தொடர்ந்தால் பிணை கைதிகளுக்கும் அவர்களது குடும்பத்தினருக்கும் அதிக பாதிப்பை அனுபவிக்க நேரிடும் என கமாஸ் எச்சரிக்கை விடுத்துள்ளது.